அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை பிறக்க இருக்கிற ஆடி மாதம் வந்தது எப்படி, ஆடி மாதம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள் பெறுது, வாங்க பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்தை கற்கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு பிரிவுகள் இருக்கு. இதுல தட்சிணாயனம் புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகவும் தை முதல் ஆனி வரை உத்தராயணம் காலமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. தட்சிணாயனம் துவங்குற ஆடி மாதத்துல சூரியன்ல இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் எல்லாத்துக்குமே ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமா கிடைக்கிறதும் ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகமுள்ள மாதமாகவும் இது கருதப்படுது. ஆடி மாதம் சக்தி மாதம்னு அழைக்கப்படுது. எனவே இந்த மாதத்துல விதை விதைக்கிறத முன்னோர்கள் மேற்கொண்டாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற பழமொழி உருவானதற்கும் இதுதான் காரணம். உத்தராயண காலத்துல சூரியன்ல இருந்து வெளிப்படுற கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில், அதாவது ஆடி மாதத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை, அதாவது அம்மன் வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாட்சி வணங்குவதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துவதும் ஆடி மாதத்துல நடக்குது. இதற்கு காரணம் ஆடி மாதத்துல கிடைக்கிற வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணங்கள் இருக்கு. ஆடி மாதத்துல பொதுவாகவே காற்று அதிகமா வீசும். அந்த காலத்துல எளிதில ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள், அதாவது கூழ் சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இதனால ஆரோக்கியமும் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்குரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே மாதிரி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்ற ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. ஆடி மாதத்துல ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, நாகலட்சுமி பூஜை, வரலட்சுமி நோன்புன்னு இந்த தினங்கள்ல விரதம் இருந்து அம்மனை தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு நல்ல ஆரோக்கியத்தை பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வோம். இப்போ நாம ஆடின்ற பெயர் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்க போறோம். ஆடி அப்படின்றது ஒரு தேவ மங்கையோட பெயர் அப்படின்னு சொல்லுது புராணம். ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்படுது. சிவபெருமான் தனிமையில் இருக்கதை தெரிஞ்சுக்கிட்ட ஆடின்ற தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழையிறாங்க. பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் பக்கத்துல போறாங்க. அப்போ ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்கிறார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல அப்படின்றத தெரிஞ்சு தன் சூலாயுதத்தால ஆடியை அழிக்க துணிகிறாரு.
அப்போ சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்ததாம். அவள் ஈசனை வணங்கி ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டாங்க. ஆனா சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளை போல வடிவம் எடுத்து வந்தது தவறு, எனவே பூவுலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லிட்டாராம். அவள் விமோசனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் அப்படின்னு அருள்றாரு. ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்துல வேப்ப மரமாக திகழ்றாங்களாம். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வ அம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக இருக்கிறது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்கிறாள் அந்த மங்கைன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். என்ன சொந்தங்களே, நாளை பிறக்க இருக்கிற ஆடி மாதத்துடைய வரலாறை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றும் விழா உங்க ஊர்லயும் நடத்த போறீங்களா? மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.